இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ லக்கி சில்க் எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கோம். அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம லக்கி சில்க் கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். லக்கி சில்க்ஸ் போட்டு பார்த்தீங்களா, லக்கி சில்க் அண்ட் புர்கா, இதுதான் நம்ம shop. Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப்போட நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், லக்கி சில்க் தான். லக்கி சில்க் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது, அதுவும் உங்களுக்கு தெரியும். சரி ஓகே, டைரெக்டாக வாங்க நம்ம வீடியோக்கு போயிடலாம். ஏன்னா நிறைய நம்ம இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டே இருக்கோம். கோயம்புத்தூர் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. கண்டிப்பாக எனக்கு கோயம்புத்தூர் எனக்கு ஒரு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைனாலும் கோயம்புத்தூர் வந்துட்டு எனக்கு நம்ம வீடியோ நீங்கள் ரெகுலராக வாட்ச் சாரி ரெகுலராக நீங்கள் வாட்ச் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அந்த வீடியோக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கோயம்புத்தூர் வந்து கோ நம்ம கடைக்கு எப்படி வரலாங்கிற ரூட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வீடியோலேயே போட்டிருப்போம். அதை பற்றி ஈஸியாக நமக்கு வந்துடலாம். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை, ஈஸியான ப்ரொ ப்ரொசீஜர் தான். அதுவும் மீறியில் உங்களால் முடியல அப்படின்னால நம்ம லொக்கேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்கிற நம்ம அட்ரஸ் சொல்கிறது, அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு வந்துடலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன கலெக்ஷனில் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன் எல்லாமே ஆல் வெரைட்டிஸ் கிளியரன்ஸ் சேல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் உள்ள லினன் சாரீ எல்லாமே எல்லாமே ஃபேன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ நைன்ட்டி ஃபைவ் பொறுத்தவரை கொஞ்சம் சீக்கிரமாகவே புக் பண்ணிக்கோங்க. தீபாவளி டைம்ல எல்லாமே மோஸ்ட் எல்லாமே டக்கு டக்குன்னு புக் பண்ணிடுறாங்க. காலையில் போட்டு அந்த சாமுத்திரிக்கு அறுநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா சேரீ, ஒரு சேரீ இல்லாமல் எல்லாமே சோல்ட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒன் ஹவரில் பார்த்தீங்கன்னா எல்லாமே சோல்ட் அவுட். அது எக்கச்சக்கமான இதாயிடுச்சு. மறுபடியும் திருப்பி போடுங்க போடுங்கன்னு இருக்காங்க. என்கிட்ட பீஸே அவைலபிள் இல்லை. அறுநூத்தஞ்சு ரூபாய்க்கு என்ன கிடைக்கும், ஒன்றும் கிடைக்காது. அதே மாதிரி இந்த லினனும் வந்து கண்டிப்பாக அந்த மாதிரி சீக்கிரமாக சோல்ட் அவுட் ஆயிரும். அதனால எவ்வளோ சீக்கிரம் உங்களால் புக் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு புக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோவில் போய் ஒவ்வொரு சரியாக பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ ஒன்றும் உங்களுக்கு நோட்டீஸ் வரும். வாங்க வீடியோவில் போய் ஒவ்வொரு சரியாக பார்த்துடலாம். இந்த ஃபர்ஸ்ட்டுக்கு பாருங்க, சூப்பரான ஒரு கலர்னே சொல்லலாம். ரொம்ப அழகா இருக்கும். பியூர் லினன் இது.
குவாலிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாஃப்ட் ஃபீல் வரும். செவன் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்சில் உள்ளது. உங்களுக்கு ஆஃபர் போக ஃபைவ் நைன்டி ஃபைவ். இப்போ இப்போ ஆஃபரில் என்ன ரேட் கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் தான் போட்டு தரேன். வித் ப்ளவுஸோட ஒரு சூப்பரான ஒரு ப்ரீமியம் இல்லைன்னா நீங்கள் வந்து அயன் பாக்ஸ் தொட வேண்டிய அவசியமே கிடையாது. நல்ல வாஷபிளுக்கு ஒரு சூப்பரான குவாலிட்டி. வாங்க அடுத்தடுத்த கலர் ஒவ்வொன்றையும் நான் என்ன இருக்குன்னு காமிச்சிடுறேன். இந்த இந்த பாருங்க, இது ஒரு பியூர் லினன்ல பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. இது ஒரிஜினல் பியூர் லினனு. இதுல எம்ஆர்பி போட்டிருப்பேன் நைன் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் உள்ளது. ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டி, ஃபுல்லாமே டால் டிசைன் போட்டது, செம சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. டசர் பார்டரோட இதோட ஒரிஜினல் ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா செவன் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் வரும். இப்போ ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் போட்டு தரேன். எவ்வளோ சீக்கிரம் உங்களால் புக் பண்ண முடியுமோ புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு சில்வர் குயின் சாரி தான் இதையும் நம்ம பார்க்க போறோம். அதுலேயே கோல்டு குயின் இது எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சில்க் சாரி கொடுத்துருக்காங்க. தௌசண்ட் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் உள்ள எம்ஆர்பி உள்ள சாரி. இப்போ ரேட் எவ்வளோ ரேட் கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் தான் கொடுக்குறேன். இது ஒரிஜினல் பிரைஸ் அதையும் சொல்லிடுறேன். அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்ச் வரும். இப்போ நம்ம ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா வரும். அடுத்தது பாருங்க பியூர் லினன் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. பியூட்டிஃபுல்லான ஒரு லினன்ல செம கிளாஸான ஒரு டிசைன். கண்டிப்பா மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன் ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இது இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்ச் தான் வரும். இது பாருங்க லாவெண்டர் பாருங்க, சூப்பரான ஒரு லாவெண்டர்ல இது ஒரு லினன் தான். லினன்லேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஜரி லைன்ஸ் போட்ட மாதிரி வந்திருக்கும். ரொம்ப அழகா இருக்கும் டசல்ஸோட. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் போட்டு தரேன். இது பேப்பர் டிஷ்யூன்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியும். செவன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் உள்ள சாரீஸ் இது. இப்போ ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ நைன்டி ஃபைவ் தான் இப்போ வருது உங்களுக்கு. அதனால கண்டிப்பாக இது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ், இது சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான சின்ன சின்ன ஃப்ளவர்ஸ் வரும். செம க்யூட்டாக இருக்குமா. டூ நைன்டி ஃபைவ் எனக்கு ஒன்றுமே கிடையாதுமா. அதனால டக்குன்னு நீங்கள் சீக்கிரம் புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்து சிந்தட்டிக்லாம் வருது, அதெல்லாம் லைனாக ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அடுத்தது பாருங்க பியூர் ஹேண்ட்லூம் காட்டன் சாரி பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. இதோட ஒரிஜினல் ரேட் என்ன பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் வரும். பியூர் காட்டன் இது, மிக்சிங் இல்லாத காட்டன். ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டூ நைன்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் போட்டு தரேன். அடுத்தது பாருங்க கிரீன் சில்க்னு சொல்லுவாங்க, செம சூப்பராக இருக்கும் சாரி. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனு. தேவத்து ஊற்றி வைங்க வந்துடுறேன். இந்த சூப்பரான ஒரு ப்ளூ கலரு பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷனு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க வித் டசல்ஸோட. எல்லாமே இப்போ ஃப்ளாட் ரேட்டாக தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். ஒரு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த பாருங்க, அதுலேயே பாருங்க க்ரீன் சில்க்கு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் தான் வரும். இது பாருங்க பியூர் லினனு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஆன்லைன் கஸ்டமர்ஸ்க்காக எவ்வளோ கொடுத்தாலும் பரவாயில்ல. அதனால் வெறும் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டு தரேன். சூப்பரான வித்து குஞ்சத்தோட உங்களுக்கு போட்டு தரேன். குவாலிட்டி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண பிறகு அதோட குவாலிட்டியோட மகிமையை உங்களுக்கு தெரியும். நான் வீடியோவில் காமிக்கிறதோட ஒன்ஸ் நீங்கள் ஆர்டர் பண்ணி பாருங்கள் இந்த ஸ்டஃப்லாம் எப்படி இருக்குன்னு. சும்மா அப்படி ஜில்லுன்னு இருக்கும் உங்களுக்கு மேலே பட்டனா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ வெயில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே குறைஞ்ச பாடு தெரியல. எல்லாருமே பக்கமாக வெயில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெயில் தான் அடிச்சிட்டு இருக்கு. பாருங்க ஹேண்ட்லூம் காட்டன் பாருங்க வித் ஜரியோட ஒரு சூப்பரான ஒரு காட்டனு. ரேட்டு எட்நூற்றி முப்பது ரூபா. இப்போ ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டூ நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும்.
சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டிலே கூட பண்ண வேண்டாம், டக்குன்னு சோல்ட் அவுட் ஆயிரும். திருப்பி திருப்பி சொல்கிறேன். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. பியூர் டிஜிட்டலில் பாருங்க எவ்வளோ இருக்குது. டூ நைன்ட்டி ஃபைவ் யாராலையும் கொடுக்க முடியும், யாராலையும் கொடுக்க முடியாது. இரநூத்தொண்ணூறு ரூபா கொடுத்துட்ருக்கேன். அடுத்தது பாருங்க ஒரு பியூர் பாருங்க சித்தார்த் பிராண்ட். இது பிராண்ட் தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், பியூர் சித்தார்த்து. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பல்லு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு, பியூட்டிஃபுல்லான பல்லு. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ நைன்ட்டி ஃபைவ் தான் போட்டு தரேன். சீக்கிரமாக புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. இது பாருங்க டோலோ பாருங்க, பியூர் டோலோல சாஃப்ட். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, சாஃப்ட் மெட்டீரியல் டோலால. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்சாக வரும். தா இது பாருங்க பியூர் காதியில் தா சூப்பரான ஒரு காதி சில்க் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. எல்லா ஸ்டஃப்புமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம பார்க்குற ஸ்டஃப் எல்லாமே சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான்மா. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். எல்லாமே அழகான ஒரு க்யூட்டான ஒரு சில்க் தான் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது பாருங்க, அதுலேயே பாருங்க ஒரு சாஃப்ட் சில்க்ல ஒரு ப்ளூ ஜெரியில போட்டிருக்காங்க. இது ரொம்ப அழகா இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் தான் வரும். அடுத்தது பாருங்க ஒரு பியூர் காதில பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஒரு எல்லோ ஒரு ஒயிட்ல பாருங்க ஒரு ஃப்ளவர் போட்டு ஒரு சூப்பரா இருக்கு டிசைன்ஸ், சின்ன பார்டர் போட்டு. இது நல்லா வாஷபிள் தான். இது ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் தான் வரும். எல்லாமே கிளியரன்ஸ் செல்லுமா. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர். இது பாருங்க டூ நைன்டி ஃபைவ்ல பாருங்க லினன் பாருங்க எப்படி இருக்குன்னு, சாஃப்ட் லினன்ல சூப்பரான ஒரு quality, just two ninety five. அடுத்தது பாருங்க ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் லினன்ல நீங்க எங்கேயுமே இரநூத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்க முடியாது. நம்ம ஷாப்பை தவிர வேறு எங்கேயுமே நீங்க வாங்க முடியாது, எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுத்துட்டு இருக்கோம். இது பாருங்க ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஒவ்வொரு லைனும் அந்த பிரிண்டோட அந்த பிரைட்னஸ் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. பிராண்டட் மட்டும் தான் இந்த பிரைட்னஸ் எல்லாம் கொடுப்பாங்க, இல்லை நார்மல் இதில் கண்டிப்பாக வராது. இது பாருங்க அடுத்தது பாருங்க சூப்பரான ஒரு பிரைட்னஸ்ல பாருங்க பியூர் லினன்ல வித் டசல்ஸோட கொடுத்துட்டேன் நான். எது வேணுமோ தாராளமாக சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க ஒரு அழகான ஒரு பிங்க் கலரு, சாஃப்ட் பிங்க்ல கொடுத்துருக்காங்க, பேபி பிங்க்ல. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ நைன்டி ஃபைவ் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காட்டன்ஸ் எல்லாம் போட்டு முடிச்சுட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக்ல ஒரு பத்து இருபது பீஸ் மட்டும் தான் இருக்குது. அது உங்களுக்கு நான் போட போகிறேன். அதுவும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா விப்புல் சாரி விஷால் எல்லாமே இருக்குது. எல்லாம் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் உள்ளது. இப்போ ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் தான் போட போகிறேன். மூணு சாரி எடுக்கிற ஷிப்பிங் வரும் அறுபது ரூபா தான் வரும். மூணு மேலே நடத்தினா ஒவ்வொரு சாரிக்கு இருபது ரூபா எக்ஸ்ட்ரா வரும். வாங்க வீடியோவில் போய் அடுத்த சாரி ஒவ்வொன்றா பார்க்கலாம். இப்போ அடுத்த கலெக்ஷன் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். சிந்தட்டிக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பியூர் கார்டன் இது. இதுவும் சேம் பிகே, இது சேம் ரேட்டு, அதே ரேட் உங்களுக்கு நான் போட்டு தரேன். இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. சூப்பரான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். டபுள் பார்டரில் ஒரு ரெயின்போ டிசைனில் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸு சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு அழகான பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே இக்கத்து டிசைன் மாதிரியே கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் நைன்டி ஃபைவ் ரேஞ்ச். இப்போ நம்ம ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் தான் போட்டிருக்கேன். அதனால் உங்களுக்கு தாராளமாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இதெல்லாம் இதெல்லாம் பாருங்க தௌசண்ட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சு வித்த சாரி இதெல்லாமே. இங்கே பாருங்க பல்லு காமிக்கிற பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. இது வந்து ப்ளவுஸு, இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு, செம சூப்பரான ஒரு டிசைனு. இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. கிளாசிக்னா கிளாசிக், கிளாசிக்கான டிசைனே சொல்லலாம். அவ்வளோ ஒரு க்யூட்டாக இருக்கும் சாரி. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். அடுத்தது பாருங்க இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்லேயே பாருங்க ப்ரோஸா வந்திருக்கு பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. பியூர் இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ல இதுதான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஒரு ப்ரோஸானே சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும், க்யூட்டாக இருக்கும் சாரி. இங்கே பாருங்க எப்படி இருக்கும், லைட் பிங்க்ல ஒரு அழகான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. க்ரீனில் சின்ன சின்ன ஃப்ளவர் போட்டு. இது ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். இது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க. இது பார்டர் வந்து பாருங்க ஒரு நல்ல பெரிய ஹைலைட் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுதான் பார்டர். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரான பார்டர். இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்சாக போட்டு தரேன்.
அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு ஸ்பார்க்கிளில் கொடுத்துருக்காங்க பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சூப்பரான ஒரு ஸ்பார்க்கிள், சூப்பரான ஒரு கலெக்ஷன் கூட பிக்க பண்ணிக்கோங்க பாய். இப்போ அடுத்த கலெக்ஷன் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு பிரைடல் கலெக்ஷன் சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும் சாரி. இங்க பாருங்க, செம்ம க்யூட்டான ஒரு சாரி, ஃபுல்லாமே ஸ்பார்க்கிளில் கொடுத்துருக்காங்க, செம்ம அழகா இருக்கும். இது சேம் ரேட்டு அதே ரேட்டு பொறுத்தவரை இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. இது வந்துருச்சு பாருங்க, கார்டன், செம்ம க்யூட்டான ஒரு சாரி பாருங்க, கார்டன் வந்துருச்சு, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஒரு க்ரீன் வித் பர்பிள் வித் ஒரு டார்க் க்ரீன் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க சாரி, சூப்பரான ஒரு டிசைனு, செம்ம அழகா இருக்கும் சாரி. இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு, ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் க்ரீனில் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன், இதுவும் கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். செம அழகான ஒரு க்யூட்டான ஒரு டிசைனு. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு பியூர் மால்குடி சில்க் சாரிலேயே கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்கும். இங்க பாருங்க, பியூர் பிரிண்டடு, இது சேம் ரேட்டு அதே ரேட்டு பொறுத்துறேன். எது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. எல்லாமே ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, அருமையான கலெக்ஷனு. இது வந்து ப்ளவுஸு, இது பல்லு, எல்லாமே ஜஸ்ட் அதே ரேட்டு தான். இங்கே பாருங்க, அடுத்தது பாருங்க, பியூர் ரங்கோலி சில்க் சாரின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஸ்டைலில் உள்ளது. இது ஃபுல்லாமே சில்க் சாரீ எப்படி பேட்டர்ன் இருக்குமோ அந்த பேட்டர்ன்லேயே எப்படி கொடுத்துருக்காங்க. சூப்பராக ஒரு கலெக்ஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, இது ஃபுல்லாமே சாரீ ஃபுல்லாமே ஒரு ப்ளூ கலர் மைல் ப்ளூக்கு ஒரு அழகான ஒரு லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு க்ரீன் கலரு, நல்லா சாஃப்ட் குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, இது சாரீ ஃபுல்லாமே ஒரு க்ரீன் கலரில் ஒரு அழகாக கொடுத்துருக்காங்க. இது பஞ்சு மாதிரி இருக்குமா மெட்டீரியலு, சான்ஸே இல்லை, விப்புல் சாரீ. அதனால தான் அந்த குவாலிட்டி சூப்பரான குவாலிட்டி, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க,
கலரே இல்லை. என்ன கலர்? அவங்க அம்மா மாதிரி இருந்துச்சு கலரு.
இங்க பாருங்க, செம்ம கலர் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. கலரே இல்லைனாலும் இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி உள்ள கலரு, சூப்பரான ஒரு டிசைனுக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபேன்சி கலரு, ஃபேன்சி டிசைனு, டிஃப்ரெண்டான பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஒரு அழகான க்ரீன் கலருக்கு எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, சூப்பரான டிசைன். இது உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அதே ரேட்டு தான் போடுறது. எல்லாமே ஒத்த ஒத்த பீஸ் இருக்குது, அதனால மட்டுமே தான் இந்த ரேட்டுக்கு என்னால் கொடுக்க முடியும். இப்போ பாருங்க, இது அதுலேயே பாருங்க விஷால் கிரேப்பு. இப்போ பாருங்க, பேட்ச் பார்டரோட கொடுத்துருக்காங்க. எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க சாரி, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மால்குடி ஸ்டைலில் ஒரு பேட்ச் பார்டரோட கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு ரெட் கலர் காம்போவில் இது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்காங்க. இன்னைக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஆஃபரில் போட்டுட்ருக்கோம். இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒன் டே மட்டும்தான் இந்த சிந்தட்டிக் ஆஃபர் கிடைக்கும், அதுக்கப்புறம் கிடைக்காது. இது பாருங்க, ரெட் கலருக்கு அழகான ஒரு கிரீன் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்கு, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு பியூர் கிரீன் கலர் காம்பினேஷனு பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. செம சூப்பராக இருக்கும் கலெக்ஷன் பாருங்க எப்படி இருக்குன்னு. அருமையான ஒரு பேட்டர்னு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, டக்குன்னு புக் பண்ணுங்க. எல்லாமே ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டி ஃபைவ் தான் உங்களுக்கு எல்லாமே போட்டிருக்கேன். அதனால் இந்த சான்ஸை நீங்கள் விட்டீங்கன்னா மறுபடியும் சான்ஸ் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. இப்போவே மேக்ஸிமம் எல்லாமே என்கிட்ட உள்ள சிங்கிள் பீஸ் எல்லாமே நான் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அதனால் உங்களால் இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கடைசி இல்லாட்டினா இதுக்கு முன்னாடி நீங்கள் அதுக்கப்புறம் ஒன்றோ ரெண்டோ வேணால் என்ன எக்ஸ்ட்ரா போட முடியும், அவ்வளோதான். பாக்கியெல்லாம் மேக்ஸிமம் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அதனால் சீக்கிரம் புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது.